வாயில் வச்சதுமே நல்லா சுல்லுன்னு காரசாரமாக கமகமன்னு இருக்கக்கூடிய இந்த கருவாடு தொக்கு நீங்கள் செஞ்சு பார்த்துருக்கீங்களா? இல்லைன்னா உடனே செஞ்சு பாருங்கள். வாங்க இந்த அருமையான கருவாடு தொக்கு எப்படி செஞ்சு பார்க்கலாமா? இதுக்கு முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்ததுக்கு அப்புறமா கடுகு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உளுந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பும் சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட இந்த பொருளெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா இந்த கருவாடு தொக்குக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கணும். இன்றைக்கி நான் 3 வெங்காயம் நீளமாக கட் பண்ணது சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இது போல் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா 3 தக்காளி நீளமாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா வதக்கிடுங்க. நம்ம போட்ட அந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கணுங்க. தக்காளியும் நல்லா இந்த பதத்துக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம இதில் கருவாடு சேர்த்துக்கலாம். நல்லா அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற போட்டு வச்சுருந்தேன். கருவாடில் இருக்கிற அந்த உப்பெல்லாம் நல்லா குறையணும். அதனால நம்ம வந்து நல்லா ஊற போட்டுட்டு தான் கழுவணும். இன்றைக்கி நான் இந்த வாழைக்கருவாடு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காயம் தக்காளிலேயே ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துருங்க. இந்த கருவாடு நல்லா வந்து எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் உடையாமல் இருக்குங்க. அதனால் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நம்மளோட காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு தான். நல்லா சுள்ளுன்னு வேணுன்னா கொஞ்சம் காரம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. இதில் உப்பும் சேர்த்துட்டேங்க. உப்பும் வந்து நம்ம பார்த்து சேர்த்துக்கணும். நம்ம என்ன தான் ஊற வச்சு கருவாடு கழுவுனாலும் அதில் உப்பு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதனால் உப்பு நம்ம கேர்ஃபுல்லாக தான் சேர்த்துக்கணுங்க. இப்போ எல்லாமே நல்லா வதக்கி கொடுத்துட்டு இதை மூடி போட்டு 2 நிமிஷத்துக்கு வச்சுக்கலாம். அப்போ நல்லா ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சிடும் பாருங்கள். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சுல்ல. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது வேகிறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காதுங்க. ஒரு 2 நிமிஷமே போதும். நல்லா வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் இது கருவாடு வந்து 2 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துருங்க. ஸோ இந்த டைமில் வந்து நம்ம புளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸ் அளவுக்கு புளி ஊற போட்டு அதோட கரைசல் வந்து இந்த டைமில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த கருவாடு தொக்குக்கு நீங்கள் லைட்டாக புளி ஊற்றினா தான் கவுச்சி தெரியாமல் நல்லா இருக்குங்க. இப்போ இந்த புளியோட பச்சை வாடை போகணும்ல, அதனால மறுபடியும் மூடி போட்டு கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக பச்சை வாடை போனதுக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது நம்ம வீட்டில் ரசம், சாம்பார் இதெல்லாம் வைக்கும்போது இது நீங்கள் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா காரசாரமாக நல்ல டேஸ்டியான இந்த கருவாடு தொக்கு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா ஓரெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சிட்டு இருந்துச்சுன்னா போதும். இந்த பதம் தான் கரெக்டாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you, bye.